மத்தேயு எழுதின சுவிசேஷம் இரண்டாவது அதிகாரம் முதல் மூன்று வசனங்களும் இப்படியாய் சொல்லுகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்தபோது கிழக்கிலே இருந்து அவருடைய நட்சத்திரத்தை கண்டு சாஸ்திரிகள் இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்கும்படியாக அல்லது பணிந்து கொள்ளும்படியாக அந்த நட்சத்திரம் அவர்களுக்கு வானத்திலிருந்து வழிகாட்டும் போது அவர்கள் கிழக்கிலிருந்து பிரயாணம் பண்ணி எருசலேமுக்கு வந்து சேர்ந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த கிழக்கு என்பது அந்த நாட்களிலே சீனா, இந்தியா, ஸ்ரீலங்கா இந்த மூன்று நாடுகளையும் அது குறிப்பிடுகிறது. இலங்கையிலே இருந்து மூன்று தொடக்கம் பதிமூன்று சாஸ்திரிகள் எருசலேமை நோக்கி வந்ததாக சொல்லப்படுகிறது சரித்திர குறிப்பிலே. அதே போல இந்தியாவிலிருந்து அதை விட அதிகமாகவும், சீனாவில் இருந்து அதை விட அதிகமாகவும் சாஸ்திரிகள் வானத்தை பார்த்து நட்சத்திரங்களை கணித்து அந்த நட்சத்திரம் காட்டின வழியிலே அவர்கள் பிரயாணப்பட்டு இயேசுவை பார்க்க வேணும் என்று தேடி வந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நல்லா கவனித்து பாருங்கள். அந்த காலத்திலே இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முதல் போக்குவரத்து என்பது சரியான கஷ்டமான ஒரு காரியம். ஆகவே ஏரோது ராஜா அவரிடம் வந்து அவர்கள் இயேசு எங்கே பிறந்திருக்கிறார் என்று கேட்கும்போது வேதம் சொல்லுகிறது, சாஸ்திரிகள் சொல்லுகிறார்கள், ஜூதருக்கு ராஜா பிறந்திருக்கிறார் என்று. இயேசு ஜூதர்களுடைய ராஜா அல்ல. அவர்கள் சொன்னது தவறாய் அவர்கள் சொன்னார்கள். அதன் நிமித்தம், இந்த தவறான வார்த்தை பிரயோகத்தின் நிமித்தம் ரெண்டு வயசுக்கு உட்பட்ட பிள்ளைகள் பெத்லகேம் அந்த பகுதிகளிலே கொலை செய்யப்பட்டதை பார்க்கிறோம். சாஸ்திரிகள் வந்து யூதர்களுக்கு ராஜா பிறந்திருக்கிறார் என்று சொன்னதினாலே எருசலேம் என்கிற சமாதானத்தின் நகரத்துல வாழ்ந்த மக்களுக்கும் ஏரோதுக்கும் கலக்கம், கலங்கி போனார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவரை குறித்து தவறான ஒரு செய்தியை சொல்லும்போது சமாதான நகரம் கூட கலங்கி போகிறது. என்றும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து அநேகர் பலவிதமாய் அறிவிக்கிறார்கள். ஆனா அதை விசுவாசித்து ஜனங்கள் வர முடியாம இருக்கிறதுல பல காரணம். அதுல ஒரு காரணம், இயேசு கிறிஸ்துவை குறித்து தவறாய் அறிவிப்பது. இயேசு யூதருடைய ராஜா இல்ல, அவர் சர்வ லோகத்துக்கும் ராஜாதி ராஜா. இயேசு இந்த வானத்தை பூமி சமுத்திரத்தை அவைகளில் உள்ள யாவற்றையும் உண்டாக்கின ஒரே தேவன், சர்வத்துக்கு மேலான தேவன் என்று வேதம் சொல்லுகிறது அவரை குறித்து. அவரை மிகவும் குறுகிய ஒரு ராஜாவாக இந்த சாஸ்திரிகள் அறிவித்தார்கள். இதன் நிமித்தம் அநேக பிள்ளைகள் கொலை செய்யப்பட்டதை பார்க்கிறோம். இயேசு பிறந்தது நற்செய்தி. ஆனா எருசலேம் அல்லது அதனுடைய சுற்று பகுதிகளில், பெத்லகேம் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் அநேக ரெண்டு வயதுக்குட்பட்ட பிள்ளைகள் கொலை செய்யப்பட்டார்கள். அந்த ரெண்டு வயசுக்குட்பட்ட பிள்ளைகள் என்பதனுடைய கருத்து, கிழக்கில இருந்து, அதாவது இலங்கையிலிருந்து, இந்தியாவில இருந்து, சீனால இருந்து சாஸ்திரிகள் புறப்பட்டு எருசலேமை நோக்கி வருவதற்கு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷங்கள் போனதென்று கணக்கு பார்க்க முடிகிறது. கிட்டத்தட்ட ரெண்டு ஆண்டுகள் இந்த கிழக்கு தேசத்தில் இருந்து சாஸ்திரிகள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி வந்தார்கள். சாதாரண ஒரு ராஜாவை தேடி வர வேண்டிய அவசியம் இல்லை. அவர் ராஜாக்கள் எல்லாருக்கும் ராஜாதி ராஜா. அவரை தேடி வந்தவர்கள் அதை மாற்றி சொல்லிவிட்டார்கள். இதனாலே இவைகள் நடந்தது. ரெண்டு ஆண்டுகள் அந்த காலத்திலே தொடர் பிரயாணத்துக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும். மிருகங்கள்ல பிரயாணம் செய்திருக்கலாம், குதிரைகள்ல, கழுதைகள்ல அல்லது வண்டிகள்ல ஏதோ அவர்கள் பிரயாணம் செய்திருக்கலாம். இயேசுவை தேடுவதற்கு கிட்டத்தட்ட ரெண்டு ஆண்டுகள் தேடி வந்து ஆண்டவரை பணிந்து கொண்டார்கள். ஆனா உண்மை என்னென்று தெரியுமா? இயேசுவிடம் வந்து இவர்தான் தெய்வம் என்று பணிந்து கொண்டு யூதர்கள்ல அநேகருக்கு தெரியாத ஒரு ரகசியத்தை இலங்கையிலையும் இந்தியாவிலையும் சீனாலையும் இருந்து போன இந்த கிழக்கிலிருந்து போனவர்கள் அறிந்து கொண்டார்கள். ஆனா அவர்களுடைய சுபாவம் என்னவென்றால், அவரை பார்த்தார்கள், வணங்கினார்கள், திரும்பி வீட்டை போயிட்டாங்க. இன்றைய நாள்ல அநேகருடைய வாழ்க்கை அப்படித்தான் இருக்கிறது. இவர்தான் எல்லாவற்றுக்கும் மேலான தேவன் என்று அறிந்திருந்தும் ரெண்டு வருஷம் ஒரு மனுஷன் பிரயாணம் பண்ணி ஒரு இடத்துக்கு வருகிறான் என்றால் வரும் வழியெல்லாம் யோசித்து பாருங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார். சாப்பாட்டு பிரச்சனையை யோசிச்சு பாருங்க, தங்குற வழி தடங்கள், எவ்வளவு பணத்தை செலவழித்திருப்பாங்க அந்த இடத்தை எருசலேமை வந்து சந்திப்பது. இவ்வளவு நேரம் அந்த நட்சத்திரம் வழிகாட்டி வந்தவர்கள் திடீரென பாதை மாறுகிறார்கள். நட்சத்திரத்தை காணவில்லை, அவர்கள் ராஜா விட்ட போய்விட்டார்கள்.
ராஜா வீட்டை போகாம தொடர்ந்து போயிருந்தா அந்த பிரச்சனை வந்திருக்காது. ஆனா இன்றைய நாள்ல ஆண்டவரை தேடி எவ்வளவோ கஷ்டப்பட்டு பாடுபட்டு வருகிறோம் என்று சொல்லுகிறோம். ஆனா அன்றைய நாள்ல இலங்கையில இருந்து இயேசுவை தேடி போன அளவுல யாரும் இங்கு இல்லை. அவ்வளவு கஷ்டப்பட்டு ரெண்டு வருஷமாய் பிரயாணம் செய்து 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 எவ்வளவோ இழந்திருப்பாங்க. அவங்க தங்கம் இதெல்லாம் கொண்டு வந்து இயேசுவுக்கு காணிக்கையாய் கொடுக்கிறார்கள். கொடுத்து விட்டும் திரும்ப வீட்டை போறதுக்கும் அவங்களுக்கு என்ன வேணும்? அவங்களோட நாட்டுக்கு போய் சேர இன்னும் பணம் பொருள் தேவை. இவ்வளவு செலவு செய்து இயேசுவை தேடி வந்த அந்த மனிதர்கள் இயேசுவோடு கூட இருக்க விரும்பவில்லை. இயேசு சொல்லுகிறார், என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லுகிறார். அவர்கள் வந்தார்கள். இயேசுதான் தெய்வம், மெய்யான தெய்வம், ஒரே தெய்வம் என்றதை சொன்னார்கள். ஆனா அந்த தெய்வத்தோடு சேர்ந்து வாழ அவர்கள் விரும்பவில்லை. தினம் ஆலயத்துக்கு வருகிறோம், ஆண்டவராகிய இயேசுவை அறிகிறோம், அவரை தெரிந்து கொள்கிறோம். ஆனால் அவரோடு சேர்ந்து வாழ விருப்பமில்லை. மீண்டும் இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் சீனாக்கும் போயிடுவோம். அதே போல எங்களோட வீட்டை திரும்பி போயிடுவோம். போனா திரும்பி இன்னொரு வருஷத்துக்கு பிறகு யோசிப்போம், கிறிஸ்துமஸுக்கு வரலாமா? அவர் இயேசு உங்களை நேசிக்கிறார். இயேசு இவர்கள் ரெண்டு வருஷ பிரயாணம் என்றால் அது சொல்ல முடியாத கஷ்டம். இயேசுவை தேடுகிறது என்பது, இயேசுவை தேடுவது என்பது அல்லது தேடல் என்பது இயேசுவை குறித்தது. ஒரு மனிதன் தன்னுடைய ஜீவனுக்கு மேலானதாய் அது இருக்க வேண்டும். அவன் படுகிற சிரமம் கஷ்டம் சொல்ல முடியாததும் வர்ணிக்க கூடாததும். இன்றைய நாள்ல இயேசுவை சும்மா வந்து சும்மா பார்த்துட்டு போற மாதிரி இருக்கக்கூடாது. அவர்கள் அவ்வளவு தூரம் தேடி வருவதற்காகவே தேவன் எண்ணாகமத்தில் சொன்னபடி யாக்கோபில் இருந்து ஒரு நட்சத்திரம் உதிக்கும். அந்த ஒரு நட்சத்திரத்தை இஸ்ரேல் மக்களை குறித்து சொல்லப்பட்டது. அவர்களுக்கு அவர் ஒரு செங்கோலை வச்சு ஆளுகை செய்வார். இயேசு இஸ்ரவேலின் ராஜா மாத்திரமல்ல, சர்வலோகத்தின் தெய்வன். அவ்வளவு தூரம் தேடி வர்ற மக்களுக்கு இந்த காலத்துல நவிகேஷன் பல சிஸ்டங்கள் இருக்குது வழி கண்டுபிடிக்க. அந்த காலத்துல ஒன்றுமே இல்லை. வானத்தை பார்த்தார்கள், ஒரு நட்சத்திரம், யாக்கோபிலிருந்து உதிக்கிற ஒரு நட்சத்திரம் அவர்களை வழிநடத்தி இலங்கையிலிருந்து இந்தியாவிலிருந்து இங்கே வரையும் கொண்டு வந்து எருசலேமில் அவர்களை சேர்த்தது. உங்களுடைய வாழ்க்கையை கவனித்து பாருங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடுவதற்கு ஒருவேளை அவர்கள் எங்களுடைய முன்னோர் என்று நாங்கள் வைத்துக் கொள்ளலாம். இலங்கையில, இந்தியாவில, சைனா சம்பந்தம் இல்லை தான். ஆனா இங்கிருந்து அந்த காலத்தில் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முதல் தேடி வந்திருக்கிறார்கள்.
அவர்களுடைய தேடல் இயேசுவை அவர்கள் கண்ணார கண்டார்கள். எவ்வளவு தூரம் ஒரு மனிதன் ஆண்டவரை தேடும்படி தன்னை செலவழிக்கிறானோ, பலர் தன்னுடைய நேரத்தை, தன்னுடைய காலத்தை, தன்னுடைய பொருள் அல்லது அவர்களுடைய பணம் எல்லாவற்றையும் செலவழித்து செலவழித்து ரெண்டு வருஷம் பிரயாணம், திரும்ப ரெண்டு வருஷம், நான்கு ஆண்டுகள். என்னத்துக்கு போனீங்கன்னு கேட்டா இயேசுவை பார்க்க போனோம். இயேசு உங்களுக்கு என்ன தந்தார்? இயேசு இந்த பூமியில உங்களோட வாழ்க்கையை ஆசீர்வதித்து இந்த மரணத்துக்கு பிற்பாடு ஒரு நித்திய வாழ்க்கையை தருகிறவர். ஆகவே இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முதல் தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். பிதா தம்முடைய சொந்த குமாரனாகிய இயேசுவை உங்களுக்காகவும் எனக்காகவும் இந்த உலகத்தில் அவர் அறியாத மக்களுக்காகவும் அவர் கொடுத்தார். இந்த இயேசு கல்வாரி சிலுவையிலே அடிக்கப்பட்டார். அவர் நம்முடைய பாவங்களையும் சாபங்களையும் வியாதிகளையும் துக்கங்களையும் தன் சரீரத்தில் ஏற்றி சிலுவை மேல சுமந்து தீர்த்தார். அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டார். மீண்டும் மூன்றாம் நாள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார். இயேசு சொன்னார், நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன், மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். மரணத்தை ஜெயித்த ஒரே ஒரு தெய்வம் இயேசு கிறிஸ்து தான். யோவான் பதினான்கு ஆறிலே இயேசு இப்படியாய் சொன்னார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பரலோக ராஜ்யத்துக்கு தேவனிடம் வந்து சேர முடியாது. இந்த இயேசுவாகிய ஒரே வழியை அந்த சாஸ்திரிகள் கிழக்குல இருந்து தேடி வந்து கண்டுபிடித்தார்கள். அந்த அடையாளம். இன்றைக்கு ஒரு மனிதன் பத்துல ஒன்றாக பதினொன்றாக அல்லது இயேசுவை பார்க்கிறான். இவர் ஒருவரே வழி, இவர் ஒருவரே சத்தியம், இவர் ஒருவரே ஜீவன். இவராலே அல்லாமல் மரணத்துக்கு பிற்பாடு ஒருவரும் நித்திய இளைப்பாறுதலுக்குள்ளே, நித்திய ஜீவனுக்குள்ளே, சமாதானத்துக்குள்ளே போக முடியாது. இயேசு நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். அவர் நித்தியமான தேவன். இன்றைய நாள்ல இயேசு உங்களோட வாழ்க்கையில இருப்பாரானா உங்களோட வாழ்க்கையில இருக்கிற கலக்கங்கள், கேள்விகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றுக்கும் இயேசு ஒருவரே நிரந்தரமான தீர்வா இருக்கிறார். உங்களோட வாழ்க்கையில பல கேள்விகள் இருக்கலாம், பல போராட்டங்கள் இருக்கலாம், குழப்பங்கள் இருக்கலாம். இயேசுவிடம் நீங்கள் வரும்போது இயேசு எல்லா கேள்விகளுக்கும் ஒரே பதிலாய் பூமியில் இருக்கிறார்.
ஆகவே இந்த பூமி இருளாகும் போது ஒரு சூரியன் ஒளி வரும்போது வெளிச்சம் வருகிறது போல இந்த சூரியனே உருவாக்கின தேவன் நீதியின் சூரியனாகிய இயேசு கிறிஸ்து. அவர் இல்லாத வாழ்க்கை இருளா இருக்கு. அவர் இந்த இயேசுவிடம் அந்த சாஸ்திரிகள் வருவதற்கு எவ்வளவு வருஷங்களை செலவழித்தார்கள். இன்றைய நாள்ல உங்களால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி அவரை தொழுது கொள்ளும்படி அல்லது அவரை வழிபடும்படி அல்லது அவரை வணங்கும்படி நீங்கள் செலவழிக்கிற தேடலின் நேரம் என்ன? இந்த உலகத்துல ஒரு மனிதன் எவ்வளவையும் தேடலாம், பணத்தை தேடலாம், பொருளை தேடலாம், எல்லாவற்றையும் தேடலாம். ஆனா மரணம் என்கிற ஒன்றை அவன் சந்திக்கும் போது அவன் தேடின எல்லாம் அவனை விட்டு போய்விடும். ஆகவே இயேசுவை தேடினால் எல்லாம் உங்களுக்கு பூமியில மாத்திரமல்ல, பரலோகத்துக்குரிய நித்தியத்துக்குரிய எல்லாம் கிடைக்கும். இயேசுவை இன்றைக்கு தேடுவதிலே அநேகர் டயர்ட் ஆயிட்டாங்க, சோர்ந்துட்டாங்க, அல்லது சோர்வாயிட்டாங்க, அல்லது பலவீனப்பட்டுட்டாங்க. இதுக்கு மேல தேட முடியாது, இதுக்கு மேல எங்களுடைய பணத்தை செலவழித்து ரெண்டு வருஷம் நடந்து இயேசுவை தேடி போக வேணுமா? ஆனா வேதம் சொல்லுகிறது, இயேசு வியாதியஸ்தர்களை தேடி வந்தார், பல பிரச்சனைகள் இருந்த மக்களை தேடி வந்தார். ஆனால் ஒரு சிலர் இயேசுவை தேடினார்கள். நீங்கள் இயேசுவை தேட போறீங்களா? தேடி கண்டுபிடிப்பீங்களா? இயேசு சொன்னார், அவர்கள் என்னை தேடுகையில் அவர்கள் என்னை கண்டுபிடிப்பார்கள். இன்றைக்கு யாரையோ பேஸ்புக்ல தேடி, அதுல தேடி, இதுல தேடி எதையோ கண்டுபிடிச்சிருவோம். ஆனா இயேசு என்றென்றும் ஜீவிக்கிற தேவன், ஒரே தேவன், living God, eternal God. அவர் ஒருவரே சர்வ வல்லமுள்ள தேவன். Jesus is alive. இயேசு ஜீவிக்கிறார். இந்த உயிருள்ள தேவனை தேடுவதற்கு உங்களோட பிறப்புக்கும் உங்களோட மரணத்துக்கும் இடையில் ஒரு சந்தர்ப்பம் நிச்சயமாய் கொடுக்கப்படும். அந்த சந்தர்ப்பத்துல அவரை தேடி கண்டுபிடிக்கிற மனிதன் இந்த பூமியில தான் பிறந்ததுக்கான நோக்கத்தை கண்டுபிடித்து விடுவார். அந்த இயேசு அவங்களோட வாழ்க்கையில இல்லாவிட்டா நாங்க ஒரு ஜீரோ, ஒரு நூல் என்று வைத்துக் கொள்ளுங்க, ஒன்று சைபர் என்று வச்சுக்கொள்ளுங்க. இயேசுங்கிற ஒன்றை முன்னுக்கு போட்டீங்கன்னா அது பெருமதி உள்ளதாய் மாறும். பத்து, நூறு, ஆயிரம், பத்தாயிரமாய் மாறும். இயேசுங்கிற வாழ்க்கையில இல்லைன்னா பத்து சைபரைஞ்சால போட்டாலும் ஒரு பெருமதியும் இல்லை. இயேசுதான் உங்களோட வாழ்க்கையில ஒன்று என்பது முதலாவது.
அந்த இயேசுவை உங்களோட வாழ்க்கையில முதலாவது தேடுங்க, முதலாவது அவரை பிடித்துக் கொள்ளுங்க. அவர் உங்களை பெருமதி உள்ள ஒரு மனுஷனாய் மனுஷியாய் மாற்ற வல்லவரா இருக்கிறார். இன்றைய நாள்ல உங்களோட வாழ்க்கை ஒரு பெருமதி இல்லாத வாழ்க்கையா இருக்கலாம். உங்களோட வாழ்க்கை யாரும் உங்களை மதிக்காதது அல்லது கனம் பண்ணாதது, ஒரு அற்பமாய் எண்ணப்பட்டதா இருக்கலாம். இலங்கையிலே ரத்தினபுரி என்று ஒரு இடம் இருக்கிறது. அந்த ரத்தினபுரியிலே ஒரு காரியம் இருக்கிறது. ரத்தின கற்களை தோண்டி எடுக்கிறதுல மிக பிரபல்யமான ஒரு இடம். ஒரு முறை அந்த பகுதியாய் ஒரு ஒரு கல் இருந்ததாம். அது கரப்படைந்ததா இருந்த போது அந்த வழியாய் ஒரு மிருகம் போனதாம். அந்த மிருகத்துக்கு வளமை போல எல்லா கல்லு மாதிரி இருந்தது. அந்த கல்லில் காலை வச்சு மிதிச்சிட்டு போயிட்டு தான். அதன் பிற்பாடு இன்னொரு மனிதன் அந்த வழியா வந்தானாம். அவனும் அந்த கல்லை இதே இடர்லாம் இருக்குது காலால உதைச்சி தள்ளி விட்டு போனான். இன்னொரு மனிதன் அந்த வழியாய் வந்தானாம். ஐயோ இப்படி ஒரு கல் இருக்குதுன்னு அதை எடுத்து கொண்டு போய் அதுல அழுக்கு மண் பல பகுதிகள் இருந்து அவைகளை எல்லாம் நீக்கி அந்த பட்டை தீட்டின வைரம் என்னவாங்க பிரகாசிக்கும் அப்படியாய் அதை தீட்டினான். இந்த மனுஷனுக்கு தெரிஞ்சது, இந்த கல்லு விலை உயர்ந்த கல்லு, இது என்னுடைய வாழ்க்கைய பெரிய ஒரு ஆள் ஆக்க போகுதுன்னு அவன் நினைச்சான். ஆனா அவனுக்கு முன்னுக்கு போன மனுஷன் நினைச்சான், இது ஏன் ஆக்குற காலுக்குள்ள ஒரு இடரெல்லாம் இருக்குதுன்னு தள்ளி விட்டு போனான். முன்னுக்கு போன மிருகம் பார்த்தது, இது என்னத்துக்கு என்று சொல்லி ஒரு உத உதச்சிட்டு போயிட்டு. இந்த நாள் உங்களோட வாழ்க்கையில இயேசுவே உலகத்திலே வந்து எந்த மனுஷனை பிரகாசிப்பிக்க பண்ணுகிற மெய்யான ஒளி என்று யோவான் முதலாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது. இந்த ஒளியாகிய தேவன் அந்த பட்ட தீட்டின வைரத்தை எப்படி பிரகாசிக்குதோ அதே போல உங்களோட வாழ்க்கையில அந்த வைரம் உள்ள இருக்கிறது, உங்களுக்குள்ள இருக்கிற ஆத்மா ஆன்மா விலை உயர்ந்தது என்று இயேசு சொன்னார். அதை சுத்தி அநேக அந்த ரத்தன கல்லை சுத்தி கரைகள் மண் அழுக்குகள் இருந்தது போல பல விதமான பாவங்கள், பலவிதமான சாபங்கள், பலவிதமான துக்கங்கள், வியாதிகள் அவைகளை மூடி அதனுடைய மகிமையை அற்று போனதாக்கலாம். இன்றைய நாள் உங்களோட வாழ்க்கை மகிமை இழந்ததாக, கனவீனத்துக்குரியதாய், தனிமை உள்ளதாய், ஏனோ தான் என்றதாய், ஒரு விரக்தி அடைந்த வாழ்க்கையாய், வெறுப்பு நிறைந்த வாழ்க்கையாய் நீங்கள் ஏன் வாழுகிறேங்கிற பல கேள்விக்கு மேல் கேள்வியை கேட்டுக்கொண்டு வாழலாம். ஆனா இயேசுவாகிய அந்த மெய்யான ஒளியிடம் நீங்கள் வரும்போது அந்த ஒளியானது உங்களை சுற்றி பிரகாசிக்குமா. உலகத்தில் வந்து எந்த மனுஷனையும் எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளிதான் இயேசு கிறிஸ்துங்கிற ஒளி. அந்த மண்ணுக்குள்ள இருந்த அந்த ரத்தின கல்ல பட்டை தீட்டி அழுக்கை நீக்கி சுத்திகரித்தது போல இயேசு சிலுவையில உங்களுக்காய் மூன்று ஆணிகள் மத்தியிலே தொங்கி சிலுவையிலே ரத்தம் சிந்தினார். அந்த ரத்தம் இந்த கரைப்பட்ட பாவக்கரை, இருள் நீ இருள் நிறைந்த, சோகம் நிறைந்த, துக்கம் நிறைந்த உங்களுடைய ஆத்மாவை கழுவி சுத்திகரித்து அந்த பிரகாசிக்கிற பட்டத்திட்ட பட்ட வைரத்தை போல விலையுயர்ந்த ஒரு மதிப்புக்குரிய பொருளாய் அது மாற்றப்பட்டது போல உங்களோட வாழ்க்கையும் உங்களை யாரெல்லாம் துக்கப்படுத்தினார்களோ, அவமானப்படுத்தினார்களோ, யாரெல்லாம் தள்ளினார்களோ, யாரெல்லாம் ஒதுக்கினார்களோ, புறக்கணித்தார்களோ, அவர்கள் மத்தியிலே உங்கள் தலையை உயர்த்துகிற தேவன் இயேசு கிறிஸ்து. உங்களுடைய வெட்கத்துக்கு பதிலாய், உங்களுடைய அவமானத்துக்கு பதிலாய் இரண்டு மடங்கு பலம் கொடுத்து உங்களை உயர்த்தி ஆசீர்வதிக்கிற ஒரே தேவன் இயேசு கிறிஸ்து. இவருக்கு நீங்க கொடுக்க வேண்டியது ஒன்றே தான், உங்களுடைய இருதயத்துல அவர் இடம் கேட்கிறார். அநேகர் அங்க வந்து இருக்கிற இடத்துல அவர் இருக்க மாட்டார். தான் ஒருவரே தெய்வமாய் உங்களுடைய இருதயத்துக்குள்ள என்றென்றைக்கும் வாழும்படி உங்களுடைய இருதயமே அவருடைய ஆலயமாய் கோயிலாய் மாறும்படி அவர் விரும்புகிறார். ஆகவே இயேசு சிலுவையில் அடித்து நொறுக்கப்பட்டு அவருடைய சிந்தின ரத்தம் உங்களுடைய ஆவி, ஆத்மா, சரீரத்தை கழுவி சுத்திகரித்து பரிசுத்தமாக்கி பரலோகத்துக்கு நேராய், நித்திய ஜீவனுக்கு நேராய் நடத்தும். ஆனா அநேகர் இயேசுவை தவறாய் பின்பற்றுகிறார்கள். தாங்கள் பாவம் செய்து கொண்டு அந்த கல்லு எப்படி கரைப்பட்டு அந்த ரத்தன கல் கிடந்ததோ பெருமதியற்றது போல, அதே போல அநேகர் ஆண்டவரை அறிந்தும் தவறான வாழ்க்கைக்குள்ள போகும்போது அது இருக்கிறது. ஆனா உண்மையாய் ஆண்டவருடைய கரத்துல ஒரு மனிதன் வரும்போது அந்த மனிதன், வேதம் சொல்லுகிறது, நான் உன்னை என்னுடைய உள்ளங்கையிலே வரைந்து வைத்திருக்கிறேன், பொறித்து வைத்திருக்கிறேன். அவ்வளவாய் அந்த பிரகாசத்தை அந்த ரத்தன கல்லை எடுத்த அந்த மனிதன் எப்படி பார்த்து ரசிப்பானோ, ஒரு கண்ணாடி பெட்டிக்குள்ள வச்சு அநேகர் பார்க்கும்படி செய்யறது போல, அந்த ரத்தன கல்லை போல உங்களுடைய வாழ்க்கையை இயேசு உயர்த்தி உயர்த்தி அவரே பார்த்து ரசித்து அநேகருடைய கண்களுக்கு முன்பாய் உங்களை உயர்த்துகிற தேவன் இயேசு ஒருவரே. ஒரு சிறிய கதை ஒன்றை சொல்லுகிறேன். பழைய சோவியத் யூனியன் யூ எஸ் எஸ் ஆர், அங்கே ஒரு சகோதரி கேன்சர் நோயினாலே பாதிக்கப்பட்டு மருத்துவர்களால் கைவிடப்பட்டு அவர்களுடைய மரண நாட்கள் முன்குறிக்கப்பட்டு ஒரு மருத்துவமனையில ஒரு குறிப்பிட்ட இடத்துல அவங்களை வைத்தார்கள். அவர்களால் வலி தாங்க முடியாமல் பல முறை அவர்கள் துடித்து துடித்து தாங்க முடியாத போது மருத்துவமனைக்கு வெளியில கொஞ்சம் நடக்கிற இடம் மாதிரி அந்த இடத்துல வந்து வானத்தை பார்த்து, அவங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை, அது கம்யூனிஸ்ட் நாடு, அங்க யாரும் கடவுளை நம்புவதில்லை. அவங்க சொன்னாங்களா, எனக்கு வலியா இருக்கிறது, என்னால தாங்க முடியல, எனக்கு சொல்ல முடியல என்று சொல்லி துடித்து அழுதார்களாம். எனக்கு யாரும் உதவி செய்ய முடியாதா என்று சொல்லி கதறின போது ஒரு ஒளி வானத்திலிருந்து வந்ததாம். அந்த ஒளி வந்து எங்கெங்கெல்லாம் அந்த கட்டிகள் அவளை வேதனைக்கு உட்படுத்தின ஒவ்வொன்றிலையும் அவைகள் பட பட அந்த வலிகள் மறைய ஆரம்பித்ததாம். அவங்களுக்கு ஒரே குதூகலம், சரியான சந்தோஷம், என்ன நடந்ததுன்னு தெரியல. அவங்க உடனே போய் எல்லார்ட்டையும் சொன்னாங்க, யாரும் நம்பல. ஆனா அவங்கள செக் பண்ணாங்க, அந்த உடம்ப செக் பண்ண போது சொன்னாங்க, ஒரு அடையாளமுமே இல்ல கேன்சர் இருந்ததுக்காக என்று சொல்லி. அதோட அவங்க வீட்டை போயிட்டாங்க. காலம் கடந்தது, பல வருஷங்கள் ஆயிட்டு. சோவியத் யூனியன் பல நாடுகளாய் உடைந்தது. அப்பொழுது போலந்து தேசத்தில் இருக்கிற ஒரு மனிதன் அங்கே போய் நின்று சொன்னாராம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உலகத்துக்கு ஒளியாய் இருக்கிறார். அந்த ஒளி உன் மேல் படும்போது உன் வியாதிகளும் பிரச்சனைகள் இருள் நீங்கி நீ பிரகாசிப்பாய் என்று சொன்னார். உடனே இந்த பெண்ணும் அதுக்குள்ளே இருந்தார்களாம். அவர்கள் எழும்பி கத்தி கூச்சல் போட்டார்களாம். என்னென்று கூப்பிட்டு கேட்டபோது சொன்னாங்களாம், பல வருஷங்களுக்கு முதல் நான் இப்படி வியாதியா இருந்தேன், அந்த ஒளி எதென்று எனக்கு தெரியாது, இன்று அந்த ஒளியை நான் அறிவேன், இயேசுதான் அந்த மெய்யான ஒளி என்று சொல்லி அவங்க சொன்னாங்க. இந்த ஒளியாகிய இயேசு உங்களோட வாழ்க்கையில இருந்தா எல்லா இருளும் நீங்கும். பொல்லாங்கு செய்கிற எவனும் ஒளியை பகைக்கிறான் என்று வேதம் சொல்லுகிறது. அவன் ஒளியினிடத்தில் வர விரும்பான் என்று சொல்லப்படுகிறது. இன்றைய நாள் இந்த ஒளியாகிய இயேசுவை அறிவிக்கிறோம். அவருடைய கல்லறை ஒன்றே திறந்திருக்கிறது. கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின் என்று இரண்டாக பிரிக்கப்பட்டிருக்கிறது உலக சரித்திரம். வேறு யாருடைய பேரும் வைக்கப்படவில்லை. இயேசுவின் கல்லறை ஒன்றே திறந்திருக்கிறது. மற்ற எல்லாருடைய கல்லறைகளும் மூடப்பட்டிருக்கிறது. எல்லாரும் பிறந்தார்கள், மரித்தார்கள். இயேசு பிறந்தார், மரித்தார், உயிர்த்தார், என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறார். இந்த இயேசு உங்களுக்கு வேணுமா? இந்த இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த இயேசுவை நீங்கள் அறியாத போதும் உங்களுக்காய் தன்னுடைய ஜீவனை சிலுவையில கொடுத்தார். உங்களுடைய பாவத்தின் சம்பளம் மரணம். பாவம் செய்கிற ஆத்மா சாகும் என்று வேதம் சொல்லுகிறது. எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்கள் ஆனார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இவைகளில் இருந்து மனிதனை விடுதலையாக்கி அவனுக்கு ஆறுதலும் சமாதானமும் சந்தோஷமும் கொடுத்து அவனை ஆசீர்வதித்து நித்தியமாய் மரணத்துக்கு பிற்பாடு என்றென்றும் வாழுகிற ஒரே நித்திய பரலோகத்துக்குள்ள கொண்டு போறதற்காய் ஒரே வழியாய் இயேசு இருக்கிறார். இன்றைய நாள்ல புதிதாக வந்த உங்களுக்காய் ஆண்டவர் ஏற்கனவே அறியாமல் இருக்கிற உங்களுக்காய் இவைகளை சொல்லுகிறேன். இயேசு நல்லவர்.
மிக மிக நல்லவர். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்க. நீங்க ஒரு சாப்பாடை சாப்பிடாம டேஸ்டா இருக்கும் என்று சொல்ல இயலாது. அதை சாப்பிட்டுட்டு நல்லா இருந்தது என்று சொல்லுவீங்க. அதே மாதிரி ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தர் தான் நல்லவர் என்பதை டேஸ்ட் பண்ணி பாருங்க. அவரிடம் வாருங்கள், அவரை ஆராதியுங்கள். அவர் செய்கிற நன்மையினாலேயும் கிருபையினாலேயும் முடிசூட்டப்படுவீர்கள். அவருடைய சமாதானம் என்றென்றைக்கும் உங்களோட கூட இருக்கும். இயேசு உங்களை நேசிக்கிறார். இயேசு உங்களை அழைக்கிறார். இன்றைய நாள் இந்த இயேசு உங்களுக்கு வேணுமா? நீங்க போகும்போது வந்துட்டோம், இந்த நிகழ்ச்சியை பார்த்தோம் என்று சொல்லி போகலாம். ஆனா ஒன்று, போகும்போது வரும்போது நீங்க இயேசுவோடு வரல, உங்களோட பிரச்சனையோட வந்திருக்கிறீங்க, உங்களோட துக்கத்தோட வந்திருக்கிறீங்க, கவலையோட வந்திருக்கிறீங்க, கண்ணீரோட வந்திருக்கிறீங்க, பல விதமான வேதனைகளோட வந்திருக்கிறீங்க. அவைகளையும் சேர்த்து திரும்ப கூட்டிக் கொண்டு போறீங்களா? இல்ல அவைகள் எல்லாவற்றையும் இயேசுவிடம் கொடுக்கும் போது அவைகளை அவர் எடுத்து விடுவார். ஃப்ரீயா சந்தோஷமா போறீங்களா? இயேசு வேதம் சொல்லுகிறது, குமாரன் இயேசு விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். ஆமென். அப்படி நாங்கள் எல்லாரும் எழுந்திருப்போம்.